ஒருவர் இறந்தவுடன் என்ன நடக்கிறது தெரியுமா? ஆன்மா எங்கு செல்கிறது? நரகமா, சொர்க்கமா? இதற்கு பதிலளிக்கிறது கருட புராணம். இந்த வீடியோவில் மரணத்திற்குப் பின் ஆன்மா எப்படி பயணம் செய்கிறது என்பதை முழுமையாக பார்க்கலாம். ஒருவர் உயிரிழக்கிறார். உடலை விட்டு ஆன்மா வெளியேறுகிறது. அது 13 நாட்கள் வரை உயிருள்ளவர்கள் இடையே சுற்றிக் கொண்டிருக்கும். இந்த காலத்தில் அதன் நிலை தெளிவில்லாமல் சஞ்சலமாக இருக்கும். சிரார்த்தம், திதி போன்ற கிரியைகள் இந்த ஆன்மாவுக்கு உதவியாக அமைகின்றன. 14வது நாளில் யமதூதர்கள் ஆன்மாவை அழைத்து யமலோகத்திற்குச் செல்கின்றனர். இது ஒரு 17 நாள் பயணம். இந்த பாதையில் வைத்தரணி நதி, தீ நதி, சுழற்சி வாயில்கள் போன்ற பல்வேறு நரக நிலைகளை கடக்க வேண்டும்.